முக்கியமான ஒரு போர்ட்போலியோவில் அமைச்சராக இருந்தார். அந்த சமயத்தில் ஜெயலலிதா அம்மா இருந்தபோது ஏகப்பட்ட வேலைகளை அந்த தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு பண்ணார். அதுக்கு அடுத்த ஐந்தாண்டில் மறுபடியும் அவர் அமைச்சர் பதவிக்கு வரும்போது மிக முக்கியமான வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரு. கோயம்புத்தூரில் சமீபத்தில் எடப்பாடி அரசாங்கம் அமைச்சர் இந்த பிறகு அது ரொம்பவுமே அது எங்கேயோ போய் நின்றுச்சு. கோயம்புத்தூரில் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாலமான, மிக நீண்ட பாலமான அவினாசி மேம்பாலம், கோல்டுவின்ஸ் டு உப்பிலிபாளையம், இந்த பாலத்தை சமீபத்தில் தமிழ்நாட்டிலேயே மிக நீண்ட பாலம்னு சொல்லி ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வச்சார். அந்த பாலத்துக்கு அடிக்கல் நாட்டி ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வேலையை முடிச்சு கொடுத்தது எஸ்பி வேலுமணி தான். அதே மாதிரி கோயம்புத்தூர் வந்து இன்னைக்கு அதாவது பட்டி உள்ளுக்குள்ளே சந்து பந்துக்குள்ளெல்லாம் ரோடு வந்து தோண்டி போட்டு பாதாள சாக்கடை அது இதுங்கிறதுக்காக சும்மா கிடக்குதே ஒழிய பிரதான சாலை அவி.